வணக்கம் மக்களே, இப்போ தான் நீங்கள் இந்த சேனலுக்கு முத முத வரீங்கன்னா நம்ம சேனலில் பல வரலாற்று சம்பந்தமான வீடியோக்கள் இருக்கின்றன, பார்த்து மகிழுங்கள். இந்த காணொலியும் ஒரு கோயிலை பற்றிய வரலாற்று சம்பந்தமான வீடியோ தான், அதை பற்றி காண்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காணொலியில் எந்த கோயிலோட வரலாற்றை பற்றி பார்க்க போகிறோன்னா, புதுவை மாநிலத்தில் இருக்க திருக்காஞ்சி என்னும் கோவில். திருக்காஞ்சியில் இருக்க கோயில் சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். இந்த கோவிலில் இருக்க சிவனுடைய பெயர் கங்கை வராக ஈஸ்வரர். இது இப்போதைய பெயர். ஆனால் கல்வெட்டு ரீதியாக இந்த கோவிலோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்கைவர நின்றான் ஈஸ்வரன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னொரு கல்வெட்டில் கங்காதர மூர்த்தி எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோவில் பல வரலாற்று காலமாக இங்கு இருந்துள்ளது. நமது தமிழக மக்கள் வடக்கு காசிக்கு செல்ல முடியாத நிலையில் இருந்தபோது தெற்குலேயும் ஒரு காசி இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கோவிலை கட்டினார்கள். அதனாலேயே இந்த கோவில் கொண்ட ஊரை தெற்கு காசி என்று அழைத்து நாளடைவில் திருக்காஞ்சி என்னும் பெயரை பெற்றது. இந்த கோவில் சங்கராபரணி ஆறின் ஓரம் கட்டப்பட்டதனால இந்த சிவனுக்கு கங்கை வர நின்றான் என்று பெயர் பெற்றது. நம்மளுடைய வரலாற்று பக்கங்களை திருப்பி பார்க்கும்போது இந்த கோவில் 3 முறை பேரிடர்களால் அழிக்கப்பட்டு திரும்ப புதுப்பிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் இந்த கோவிலோட குறிப்பு எப்போ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டில், அதாவது கிபி 1110ஆம் ஆண்டு இந்த கோயில் இருந்துள்ளது என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். அப்படி அந்த கல்வெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏரி பெருங்காற்று அடித்ததுனால குலைந்து போய்விட்டது. இந்த ஏரியை சீரமைக்கிறதுக்காக குலோத்துங்க சோழன் பூதமங்கலம் உடையான் ஒற்றியூரன் பூபால சந்திரனான சோழகனார் கரை கட்டி குலோத்துங்க சோழன் எனும் பெயரால கற்படையும் செய்வித்தான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கற்படை என்பது ஏரியோரம் இருக்கும் மண்கள் சரியாமல் இருப்பதற்காக கற்களை கொண்டு சுவர் எழுப்பி கரை கட்டுவதே கற்படை என்று சொல்லுவாங்க. இந்த கற்படை கட்டினவரோட பெயரும் குறிப்பிட்டுள்ளாங்க. அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமழப்பாடி உடையானான மலையப்பராஜன். அதுக்கப்புறம் 4 வருஷத்தில் திருப்பி இந்த ஏரி உடைகிறது. அப்போ திரும்ப குலோத்துங்க சோழன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சோழகனாரை திருப்பி அனுப்பி நிலங்களை தானமாக கொடுத்து மண்களை அள்ளி தூர்வாரி ஏரியை உயரமாக ஏற்றி கற்படை கட்ட வேண்டும் என ஆணையிட்டதையும் கல்வெட்டு மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது வரலாற்றில் இந்த கோவில் ஏரியால் அழிக்கப்பட்டதோடைய முதல் குறிப்பு. அதுக்கப்புறம் இரண்டாவது குறிப்பு எப்போ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சுமார் 1800களில் பிரெஞ்சுக்கும் ஆற்காடு நவாபுகளுக்கும் ஏற்பட்ட போரில் ஜெயிச்சு ஆற்காடு நவாபுகள் இந்த கோவிலை அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த போரில் இந்த கோவில் மிகவும் பாழடைந்து போகிறது. அதுக்கப்புறம் இப்போ 2000 ஆண்டுகளில் ஏற்பட்ட ஒரு பெரும் மழை வெள்ளத்தில் சங்கராபரணி ஏரி உடைகிறது. அப்போதும் இந்த கோவில் முழுமையாக அழிக்கப்பட்டு சிவனும் இங்கே இருக்க வராகி அம்மன் மட்டுமே எந்த பாதிப்பும் இல்லாமல் கிடைக்கப்பெற்றது. அதுக்கப்புறம் இந்த கோவிலை இப்போ திருப்பி புனரமைச்சு ஏரியோரம் கரைகளை கட்டி தினமும் பெரும் மக்கள் வந்து இந்த கோவிலை வழிபட்டு செல்கிறார்கள். பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு திருவண்ணாமலையில் எப்படி மக்கள் கிரிவலம் வருகிறார்களோ இந்த கோவில்லையும் பௌர்ணமி அப்போ சிவனை சுற்றி மக்கள் கிரிவலம் வருவார்கள். இந்த கோவில் எப்படி பெரும் சக்தி பெற்றிருந்தால் மூன்று பல்வேறு விதமாக இயற்கை அழிவுகளை சந்தித்தது, படைகளை சந்தித்தது. இருப்பினும் அழிந்து திரும்ப திரும்ப கட்டப்பெற்று இந்த கோவில் இப்பவும் கம்பீரமாக நின்று சிவன் மக்களுக்காக அருள்பாலிக்கின்றார். இதற்கு பெரும் காரணமாக திகழ்ந்தவர்கள் சோழ மன்னர்கள். அதிலும் முக்கியமானவர் குலோத்துங்க சோழன். அவர்கள் ஏரிகளை பல்வேறு காலங்களில் தூர்வாரி கட்டி மக்களுக்கு நல்லது செய்தது மட்டுமல்லாமல் இச்சிவனுக்கும் பல்வேறு தொண்டுகள் செய்ததுனால இந்த கோவிலை நாம் இந்த காலத்திலையும் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு மிகவும் பெருமை வாய்ந்தது. இந்த சிவனுடைய பெருமைகளை உங்களுக்கு எடுத்து சொல்ல நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நமது சேனல் Puduvai update-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.